வந்து திறமை தான் தொழில் தெரியுமா? இன்னைக்கு உங்கள்ட்ட ஒரு திறமை இருக்கு, நீங்க மீடியா செய்றீங்க, இது உங்களோட தொழில். லண்டன்ல ஒருத்தர் வீட்டு கூரையெல்லாம் கழுவுறாரு, அது அவரோட தொழில். அது அம்ஜத் மௌலவி
தலைவர் அஹ், மௌலவி வந்து அம்ஜத் மௌலவி வந்து ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுத்திருந்தாரு.
ஏஐ எடிட்டிங், அது அதான் ஏஐ எடிட்டிங்.
ஏ இல்லை, நான் சொல்றேன், அதுலேயும்
ஓ, அது தெரியும் ஆசிப் அஸ்லாம் பத்தி. நீங்க இப்ப இப்ப உங்களுக்கு அம்ஜத் மௌலவி கால் போட்டு தரவா கேட்டு பாக்க.
அதில் வந்து நீங்கள் சொல்றீங்க, ஆமாம் அவர் வந்திருக்காரு தான், பிள்ளைகள வீடியோக்கள் போடுறாரு தான், நான் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவரை இதுல இருந்து இல்லாமல் இந்த விளக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று வந்திருக்கு. இப்
இப்ப எங்களை வந்து பல புறத்தால பயமுறுத்தினாங்க. அவர் ஆள் போட்டு ஆள் போட்டு நாங்க பெரிய ஒரு நிலைமை கொண்டு போவோம், நீங்க நிப்பாட்டுன்னு சொல்லி அது வந்து சரியா கொண்டா One Nas சொல்லி நஸ்ரீன் சொல்லக்கூடிய ஒரு ஆள்.
ம் ம் சரி, ஓகே.
சரி, அப்ப அவரு நல்ல மனுஷன். அவரை அவரை நான் வந்து இந்த பிரச்சனையை முன்னுக்கு போகாம அவரை சமாதானப்படுத்துறதுக்காக வேண்டித்தான் நான் இந்த விஷயத்தை அவருக்கு சொன்னேன். ஆனா அவர் வந்து நான் எனக்கு ஒரு கனவுல உதவிற வெளியில போட்டு நோக்கமோ அது அப்படியோ இல்லை, என்ன அப்படி என்ன காரணம் தான் அந்த பிரச்சனையை சுமூகமாக்கணுன்றதுக்காக வேண்டி அவங்க எதிர்பார்ப்பு வந்து இவர் இவரை வந்து வெளியில
ம்.
சரியா?
எங்க கேளுங்க, நான் ஒரு அவர் உத்தமன், நீங்கள் சரி, நீங்க அவர் உத்தமன், நீங்க உத்தமன், அதெல்லாம் பத்தி அதெல்லாம் நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், எனக்கு என்ன பத்தி நீங்க போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
நான் இதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு தான் உங்களோட பேசுறேன். நான் உங்களோட ரெக்கார்ட் பண்ணி கொண்டு தான் பேசுறேன். தேவைப்பட்ட நான் அதையும் போடுவேன். நீங்க ஜேர்னலிஸ்டா ராங் பிரதர், உங்களோட ஜேர்னலிசம் ராங்.
நீங்க வந்து நீங்க வந்து ஒரு முஸ்லீமா வந்து இன்னொரு முஸ்லீம் அமானிதத்துல எப்படி பிரதர் விளையாடலாம்? அவரோட வாதம் வந்து அமானிதம், நீங்க பேச
அமானிதம்டா அவர் பொய்ய சொல்லி எங்களை அவ எங்களை ஒரு பொய்ய சொல்லி நீங்க முனாஃபிக்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டதுக்கு பிறகு தான் நாங்க வெளியிடுறோம்.
நீங்க பொய்ய சொன்னா நீங்க அதான் பொய் பொய்ன்னு சொன்ன பிரதர், நீங்க வந்து அவர்கிட்ட பேசி பேசி அவரோட நிரூபிங்க. நீங்க தேவையில்லாம என்னோட பிரச்சனை இதெல்லாம் பேச தேவையில்லை.
இல்ல இல்ல இல்ல, அவர் சொன்னது என்ன? அவர் முதலாவது வீடியோல சொன்னது உங்களுக்கு விளங்கல்ல. இப்ப இப்ப நீங்க நீங்க அவருக்கு வக்காலத்து வாங்குற வாங்குங்க, அதை பத்தி நான் Don't care.
இல்ல, எனக்கு வந்து நான் அவர்கிட்ட கேட்க தேவையில்லை.
இப்ப என்ன?
நான் அவருக்கு வக்காலத்து நீங்க என்ன கால் பண்ணி பேச, நீங்க அவருக்கு பதில் கொடுங்க, அவரோட பேசிக்கோங்க.
ஓ
நீங்க அனாவசியமா எனக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க.
ரைட். இல்ல நான் சொல்றது எல்லாம் என்னண்டா இப்படித்தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ ரைட், வாலைக்கும் முஸ்லாம். அப்ப ரைட், நாங்க அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கிறோம் கொஞ்சம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னென்னு சொன்னால், நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிறை டிவியில் வந்த ஒரு ப்ரோக்ராம், பிறை டிவி என்று சொல்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை வந்த ப்ரோக்ராமை இன்று திங்கட்கிழமை யூடியூபில் அப்லோட் பண்ணியிருக்கிறார்கள். அந்த வீடியோவில் ஆசிஃப் அஸ்லத்தை தனிமையில் அழைத்து இவருடன் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சினைக்கு, நாங்கள் சம்பந்தப்படும் ஒரு பிரச்சினைக்கு எங்களுடைய பெயர்களை பேசி, எங்களுடைய பெயர்களை வாசித்து பக்க சார்பாக விசாரித்து அவர்களுக்கு தேவையான நியாயத்தை பெற்றுக் கொடுக்கும் வகையில் ஒரு நிகழ்ச்சியை அரங்கேற்றம் செய்தது பிறை டிவி. அதில் இருக்கக்கூடிய மீடியா ஹெட் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய ரிஸ்வான் என்று சொல்லக்கூடிய சகோதரன், அவருக்கு உண்மையிலுமே ஹெட் ஒன்று இருக்குதாண்டு எங்களுக்கு புரியுதில்லை. நான் அவரை வாட்ஸ்அப்பினூடாக தொடர்பு கொண்டு அழகான முறையிலே சலாம் சொல்லி கண்ணியமாக அவருடன் கதைத்த நேரம், என்னிடத்தில் எதுவுமே கேட்காமல் விசாரிக்காமல் ஒரு தரப்பு நியாயத்தை நீங்கள் அம்ஜத் மௌலவி ஆசிஃப் அஸ்லத்துக்கு சார்பாக மக்களுக்கு பிழையான தகவலை நீங்கள் எப்படி வழங்குவீர்கள் என்று அவர்களிடத்தில் கேட்டதற்கு, அவரிடத்தில் அந்த தவறுகளை சுட்டிக்காட்டி கேள்விகளை எழுப்பும் போது உண்மையாக நேர்மையாக அதற்கு பதிலளிக்க துப்பில்லாமல் அந்த தொடர்பாடலை துண்டித்து ஓடிவிட்டார். அதை பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த உண்மைகள் புரியும். முதலாவதாக அந்த வீடியோவில் வந்த சில விஷயங்கள் என்னுடைய மனதை பாதித்ததுதான். நான் செய்யக்கூடிய தொழிலை கேவலமாக சித்தரித்து ஆசிஃப் அஸ்லம் பேசுகின்றார். அந்த இடத்தில் இவர் ஒரு ஜேர்னலிசம் படித்தவராக இருந்தால் அந்த இடத்தில் அவரை தடுத்திருக்க வேண்டும். இன்னொருவருடைய தொழிலை நீங்கள் தவறாக பேசாதீர்கள், உங்களுடைய விடயத்தை பேசுங்கள் என்று இவரை வழிநடத்தி இருக்க வேண்டும். அதற்கு தவறிவிட்டார்.
வந்து திறமை தான் தொழில் தெரியுமா? இன்னைக்கு உங்கள்ட்ட ஒரு திறமை இருக்கு, நீங்க மீடியா செய்றீங்க, இது உங்களோட தொழில். லண்டன்ல ஒருத்தர் வீட்டு கூரையெல்லாம் கழுவுறாரு, அது அவரோட தொழில், அது திறமை. அதே போல இன்னொருத்தர் வந்து இல்ல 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 திறமை திறமை தான் தொழில்.
திறமை வேற,
இன்னொருத்தர் கடை கடையா போயிட்டு சாப்பாடெல்லாம் திண்டு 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 ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாரு, அது அவரோட திறமை, அதை அவரோட தொழில். அப்ப அதே போல ஆசிஃப் அஸ்லம் திறமை என்ன? கொஞ்சம் பேசுவார், சில நல்லது செய்வார், நாலு பேருக்கு ஆக்கி கொடுப்பார், இது அவரோட தொழில். நான் இப்ப நான் தான் சொல்றேனே, ரவுலத்துல் உலமா மதரசால நான் வந்து பகிரங்கமா சொல்லி முடிஞ்ச மக்களுக்கு, நான் அதுல ஒரு மெம்பர், நான் அதுல ஒரு லேபர், நான் அதுல ஒரு நிர்வாகி, நான் எவ்வளவு டெவலப்மெண்ட் அட்மினா இருக்கிறேன். இப்ப சாதாரணமா இப்ப
அன்பானவர்களே, நான் இந்த ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரில் இருந்து கொண்டு நான் செய்யும் தொழில் இரண்டு வகையானது. முதலாவதானது ப்ரெஷர் வாஷிங் சர்வீஸ், அதாவது அந்த அழுத்தத்தை பிரயோகித்து தண்ணியை கொண்டு சுத்தம் செய்யும் ஒரு தொழில். அது வீட்டினுடைய வெளிப்பகுதிகளான கூரைகள், அது வெளி வெளிமுத்தங்கள், இது போன்ற விஷயத்தை தான் செய்து வருகிறேன். இதற்காக பிரத்யேகமாக ஒரு சேனல் கூட வைத்திருக்கிறேன். அதே நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நான் வீட்டிலிருந்தே வேலை பார்க்கக்கூடிய எனக்கு இன்னொரு தொழிலும் இருக்கிறது. அதுதான் graphic design and web design service. Designish dot co dot யூகேக்கு போய் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருடத்துக்கும் அதிகமாக என்னுடைய வெப்சைட் அங்கே லைவாக இருக்கிறது. என்னுடைய சர்வீஸை நான் போட்டிருக்கிறேன். அப்போது நான் செய்யக்கூடிய தொழிலை நான் ஹலாலான முறையிலே செய்து வந்து கொண்டிருக்கிறேன். நான் படித்தது டிஜிட்டல் டிசைன். அப்போது எனக்கு தெரிஞ்ச மட்டில் என்னுடைய தொழிலில், என்னுடைய சமூகத்தில் அதனுடைய பிரதிபலிப்பை நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். எனவே நான் அந்த தொழிலை கௌரவமாக நினைத்து தான் செய்கின்றேன். ஹலாலான முறையிலே நான் உழைக்கின்றேன். கடின உழைப்பினூடாக திரட்டும் பணத்தை கொண்டு என்னால் முடிந்ததை ஏழை எளிய மக்களுக்கும் கொடுக்கின்றேன். என்னுடைய குடும்பத்தையும் கவனிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், பூரணமான திருப்தியான இந்த ஆசிஃப் அஸ்லம் ஒரு மாதம் எங்கெங்கேயோ ஆட்டையை போட்டு சேர்த்தக்கூடிய காசை ஒரு நாளையில் அல்லாஹ் தாலா எனக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மாசத்தில் இவன் ஒரு வருடங்கள் இப்படி திருடி சம்பாதிக்கும் காசை ஒரு மாதத்தில் அதை விட அதிகமான காசையும் கூட அல்லாஹ் எனக்கு வழங்கி கொண்டிருக்கிறான். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஆனால் நான் செய்யக்கூடிய தொழிலை இப்படிப்பட்ட ஒரு மீடியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு தளத்தில் வந்து இவனை பேசுவதற்கு அவர்கள் அனுமதிக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய மீடியா நாகரிகம் எங்கே என்று மக்களாகிய நீங்கள் தான் கேட்க வேண்டும். அதே நேரத்தில் இவன் இப்படியாக சதக்கா பணத்தை ஆட்டையை போட்டு உழைப்பது ஒரு தொழிலாக வர்ணிக்கிறான். இவ்வளவு காலம் இவன் செய்து கொண்டு வந்தது தொழில் என்கின்றான். நாம் ஏன் இவனை எதிர்க்கிறோம் என்பதற்கான விடையும் அங்கே இருக்கிறது. இவனை விட அதிகமாக, இந்த ரவுலத்துல் அலமாவை விட அதிகமான பிள்ளைகள் உள்ள ஹம்தானியா என்று சொல்லக்கூடிய அனுராதபுரையில் இருக்கக்கூடிய ஹம்தானியா அந்த மதரசாவிலேயே முப்பத்தாறு அநாத பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஒரு மதரசாவை நாங்களும் தாங்கிக் கொண்டிருக்கிறோம். எங்களையும் நிர்வாகிகளாக சொல்லி அழைக்கின்றார்கள், பொறுப்பேற்க சொல்கின்றார்கள். நாங்கள் ஒருபோதும் அதை செய்யவில்லை. நாங்கள் வெல்விஷஸாக அந்த குரூப்பில் இருந்து கொண்டு என்னால் முடிந்ததை கொண்டு என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக முப்பத்தி ஆறு குழந்தைகளில் முப்பதுக்கும் அதிகமானவர்களை அவர்களது மாத கட்டணங்களை பொறுப்பேற்க வைத்து நாங்கள் அதை செய்து காட்டிக் கொண்டுதான் இருக்கிறோம். எனவே நாங்கள் தொழிலை தொழிலாக பார்க்கின்றோம். சதக்கா என்பதை நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே நிழல் தரக்கூடிய ஒரு நல்ல கண்ணியமான அமலாக தான் நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் இந்த சதக்காவை தொழிலாக செய்து மக்கள் பணத்தை மோசடி பண்ணுவதற்கு முயற்சிக்கின்ற இந்த ஆசிஃப் அஸ்லம் போன்றவர்களை நாங்கள் தொடர்ந்து எதிர்த்து வருகிறோம். ஏற்கனவே இவனுடைய களவுகளை அம்பலப்படுத்தியதன் பேரில் வேறு வழியில்லாமல் ஏற்கனவே எத்தனையோ முறை ஒப்புக்கொண்ட விடயம்தான். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியினூடாகவும் இவன் சதக்காவை தொழிலாக தான் செய்கின்றான் என்பதை ஒப்புக்கொள்ள நேரிட்டிருப்பது ஒரு விதத்தில் நல்ல விஷயம்தான். ஆனால் தன்னை ஒரு மீடியா ஜேர்னலிஸ்டாக அறிமுகப்படுத்திக் கொள்ளும் இந்த ரிஸ்வான் என்று சொல்லக்கூடியவர் நடந்து கொண்ட முறை மிக மோசமான ஒரு முறை. என்னிடத்தில் எதுவுமே கேட்காமல் அவர் ஆசிஃப் அஸ்லத்துக்கு சார்பாக அரங்கேற்ற வேண்டிய ஒருதலை ராகத்தை கச்சிதமாக அரங்கேற்றி இருக்கிறார் என்பதை பார்க்கக்கூடிய மக்களாகிய உங்களுக்கே புரியும்.
அது இல்லை, அதுக்கு முன்னுக்கே ஒரு கேள்வி இருக்கு.
ஓ கேளுங்க.
அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நிர்வாகத்தால் நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களோ தெரியாது, பாருங்க நான் அதோட வீடியோவை காட்டுறேன்.
ஓ ஓ
நிர்வாகத்தில் இருக்கிற தலைவர் மௌலவி வந்து அம்ஜத் மௌலவி வந்து ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுத்துருந்தாரு.
அம்ஜத் மௌலவி ஏஐ எடிட்டிங், அது அதான் ஏஐ எடிட்டிங்.
ஏ இல்லை நான் சொல்கிறேன், அதை நீங்கள்
ஓ அது தெரியும் ஆசிப் அஸ்லாம் பத்தி. நீங்க இப்ப இப்போ உங்களுக்கு அம்ஜத் மௌலவி கால் போட்டு தரவா கேட்டு பாக்குறீங்களா?
ஆ எடுங்க, கோல் எடுங்க,
காரணம்
சகோதரர்களே, நாங்கள் அம்ஜத் மௌலவி ஆசிஃப் அஸ்லம் சம்பந்தமாக எங்களிடத்தில் இணங்கிக் கொண்ட இறுதியான அந்த பேச்சுவார்த்தையில் அவர் பேசிய விடயங்களை நாங்கள் சமூகத்துக்கு எடுத்துரைத்தோம். ஏனென்றால் அதற்கு பிறகு அவர் அதை எந்த தொடர்பாடலையும் எங்களோடு மேற்கொள்ளாமல் அதற்கு தகுந்த பதில் தராமல் மறுத்து வந்தார். எனவேதான் மக்களுக்கு அம்பலப்படுத்தினோம். அந்த அந்த காணொளிகள் ஏஐ எடிட்டிங் என்று ஒரு அபாண்டமான பொய்யை இந்த சமூக வலைத்தளத்தில் வந்து இந்த டிவியில் வந்து கூறுகின்றார். அந்த இடத்தில் இந்த நபர் அதை மறுக்காமல் அவன் சொல்வதை அப்படியே காதில் தேன் பாய்வது போல கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் இவர் அந்த விஷயத்தை முழுமையாக பார்த்திருந்தால் அந்த வீடியோக்களை ரெண்டு வீடியோக்களில் பதிவிட்டிருந்தோம். ஒன்று ஹைலைட்ஸாக கூறப்பட்டு ஒன்று ஹைலைட்ஸாக போடப்பட்டு தெளிவுபடுத்தியிருந்தோம். இன்னொன்று முழுமையாக எந்த விதமான கட் எடிட்டும் பண்ணாமல் நானும் அவரும் பேசியதை முப்பதுக்கும் அதிகமான நிமிடங்கள் உள்ள அந்த வீடியோவை வெளியிட்டிருந்தோம். அப்போது முழுமையாக பார்க்காமல் அறக்குறையாக பார்த்து இவர் வந்திருந்தாலும் தவறு, அல்லது அதை பார்த்துவிட்டு மழுப்பி வேண்டுமென்றே ஆசிஃப் அஸ்லத்துக்கு அவனுடைய ஒரு தலை ராகத்தை பாட அனுமதித்திருந்தால் அதுவும் தப்புதானே சகோதரர்களே. நீங்களே பாருங்கள்.
ஆ எடுங்க, கோல் எடுங்க.
பாக்குறீங்களா காரணம் ரைட். டைரக்டா இருந்தாலும் உங்களுக்கு எதா இருந்தாலும் பேசிக்கொள்ளலாம், அது லேசியா இருக்கும் இல்லையா?
ம் ஓ அதிலே நீங்கள் அவுட்லுக்.
நீங்களே கேட்கலாம் ஆசிப் அஸ்லாம் நாங்க இப்படி பிறை டிவில இருந்தா ஆசிப்
உங்களுக்கு அவன புத்தகங்களை நீங்க உடனே சொல்லவா இல்லையா? இந்த புள்ளைகள் செய்யற அநியாயத்தை சுத்தி காட்டினா அதை செய்யாம பாருங்க. அது போல தொடர்ந்து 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 அந்த புள்ளையோட பின்னுக்கு முன்னுக்கு முன்னுக்கு நேத்து தின்ன தின்ன கூட.
பேசி ஒரு முடிவு எடுக்க நினைக்கிறேன். அவர் போடுற விஷயத்தை வந்து
ஆனா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்வேன். உங்களுக்கு தெரியும் என்ன பத்தி.
அவர் டூ வீக்கான வீடியோ ஓவரா போக காரணம் என்ன தெரியுமா? இது வந்து சாப்பாடு கொடுக்குறது, போடுறாங்க அந்த மாதிரி தானே.
இதெல்லாம் இதெல்லாம் அவங்களோட செட்டிங் தான். இதெல்லாம் அம்ஜத் மௌலவி அதுக்கு பதில் சொல்லிட்டாரு.
அதனால வீடியோ போடும்போது அதுக்கு தீர்வு இதான் ஒன்று கொண்டு திருப்பி போட்டு
நீங்க இது மட்டுமா கேட்டீங்க? அதே அம்ஜத் மௌலவி என்ன சொன்னான்னு கேட்டீங்களா?
முதல்ல விமர்சனத்தை முதல் முதல்ல விமர்சனம்
இல்ல, விமர்சனம் என்ன, உங்க வந்து இப்படி ஆஜியார், உங்க வந்து அந்த மதரசால வந்து ஹஸ்ரத்மார்களுக்கு சரியான கரைச்சல் கொடுக்கிறது, சரியான பிரஷர் கொடுக்கிறது.
அதான் பிரச்சனை.
அதை செய்வோம் இது செய்வோம். இன்றைக்கு இலங்கையில் உள்ள அனைத்து சிஐடியா இருக்கட்டும் எல்லாத்துக்கிட்டையும் உங்க போயிட்டு முடிஞ்சு.
இல்ல இல்ல முதல் முதல் விஷயமா வந்து இப்ப இதுல வந்து பேசுனது இந்த ரவுலத்துல் உலூம் மதரசால ஆசிப் அஸ்லம் யாரு, அவர் என்ன இப்போ உங்களோட ஆடியோ ஒன்று வந்திருந்தது, அதுல வந்து நீங்க சொல்றீங்க ஆமா அவர் வந்திருக்காரு தான், பிள்ளைகள வீடியோக்கள் போடுறாரு தான், நான் அதுல கொஞ்சம் கொஞ்சமா தான் அவரை இதுல இருந்து இல்லாம இந்த விளக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று வந்திருந்தது. இப்போ அவரோட பேசிட்டு இருக்கும்போது இல்லை அதில் வந்து ஆடியோ அதுக்கு பிறகு வந்து நிறைய விஷயம் பேசப்படுது. இதுக்கு எங்களுக்கு ஒரு தெளிவொன்று வேணும். இன்ஷா அல்லாஹ் சொல்ல முடியுமா சார்? நான் சொல்லுங்க.
அவர் வந்து நான் ஆசிப் அஸ்லம் வந்து என்னோட மதரசால வந்து அபிவிருத்தி குழு பிரதான உறுப்பினராக இருக்கிறாரு.
ம் இது அபிவிருத்தி குழு நிர்வாக உறுப்பினராக எப்போ அவரை வந்து நீங்கள் பதிவு செஞ்சீங்க?
அவர் வந்து
ஸ்டார்ட்ல வரும்போதேவா?
இல்ல, அதுக்கு பின்னால் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் இருந்து ஒரு வருஷம் மட்டும் அதுல இருந்து நாங்கள் அவரை அபிவிருத்தி குழு பிரதான உறுப்பினராக நாங்கள் போட்டிக்கிறோம்.
ஆ ம்
மதரசா நிர்வாகத்தால தெரிவு செஞ்சுக்கிறோம். அதனால அவருக்கு வந்து மதரசா சம்பந்தமான அபிவிருத்தி கால வேலை திட்டங்களையும் குறைபாடுகளையும் அவர் முன்னெடுத்துன்னு போவார்.
ஓகே
அதுக்கு நிர்வாகத்துல மற்றவங்க எல்லாரும் அவர் கூட சேர்ந்து இருப்போம்.
அந்த கோல் வந்தது கேளுங்க, இப்படி கோல் வந்து உங்களுக்கு கரைச்சல்
நாங்கள் அவரை
ஓகே. அடுத்து வந்து அதில் வந்து இப்போ பிள்ளைகளோட சம்மந்தப்பட்ட அந்த வீடியோக்கள் போடுறது, அதில் வந்து பேரண்ட்ஸ் யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணி இல்லைன்னு சொன்னால் அது சம்மந்தமான விருப்பம் விருப்பம் இல்லாமல் ஏதாச்சும் ஏற்பாடுகள் இருக்கா?
இல்ல, அப்படி எதுவுமே இல்லை. எது பேருக்கும் தெரியும். மேல மதரசாக்கு வந்தால் மதரசால வந்து இயல்பாகவே அது பேஸ்புக்ல அவங்கள காட்டப்படும் செய்தி அவங்களுக்கு தெரியும். அப்படி அப்படி விருப்பம் என்னன்னு சொன்னா அவங்க வரமாட்டாங்க.
ம்
ஆரம்பத்திலேயே அவங்க எல்லாம் இங்க கூடுதலான பிள்ளை எனக்கு ஆசிரியர் வர முந்தி மொத்தம் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பது பிள்ளைகள் தான் இருந்துச்சு.
ம் ம்
ஃபேஸ்புக் மூலமாக அறிமுகப்படுத்த போய் தான் நம்ம இப்ப கிட்டத்தட்ட எண்பது பிள்ளைகளாக அதிகரிச்சு.
அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து இப்போ கால் பண்ணி யாரும் இவரை உள்ள எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்யக்கூடாது அப்படி எதுவும் மிரட்டல்கள் என்ன யாராச்சும் சொல்கிறாங்களா?
சரியான முறை
இல்ல, அப்படி யாருமே இல்லை. முகம் காட்டாத காட்ட வைக்கப்படக்கூடிய ஒரு சிலர் தான். மற்ற அந்த இன்னும் ஒருத்தர் வந்து சொந்த கோபம் செய்யக்கூடிய ஒருத்தர் ரெண்டு பேர் கிட்டத்தட்ட மொத்தமாக கணக்கு பார்த்தா ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்க முகம் காட்ட கூட முன் வராதாக்கள். இவரால் இது அபிவிருத்திகள் நடக்கப்படாதுன்னு சொல்லி பொறாமத்தான் செய்யக்கூடிய ஆட்கள் தான் இதுக்கு தடையாகிறான், விமர்சிச்சு கொண்டிருக்கிறான்.
அதே அதே நேரத்தில் அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் அப்படி ஒரு விஷயம் நீங்கள் சொன்னது என்ன, அவர் கொஞ்சம் இதுல இருந்து இதாக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுன்ற அந்த விஷயம் என்ன?
அது என்ன என்ன காரணம் சொன்னால், இப்ப எங்களை வந்து பலப்புறத்தால பயமுறுத்தினாங்க. அவர் ஆள் போட்டு ஆள் போட்டு நாங்கள் பெரிய ஒரு நிலைமை கொண்டு போவோம், நீங்க நிப்பாட்டு சொல்லி அது வந்து சரியாக கொண்டா One Nas சொல்லி நஸ்ரீன் சொல்லக்கூடிய ஆள்.
ம் ம் சரி, ஓகே.
அவர் தான்.
சரி, அப்ப அவரு நல்ல மனுஷன். அவர் அவரை நான் வந்து இந்த பிரச்சனையை முன்னுக்கு போகாம அவரை சமாதானப்படுத்துறதுக்காக வேண்டித்தான் நான் இந்த விஷயத்தை அவருக்கு சொன்னேன். ஆனா அவர் வந்து நான் எனக்கு கனவுல உதவிற வெளியில போட்டு நோக்கமோ அது அப்படியோ இல்லை, என்ன அப்படி என்ன காரணம் தான் அந்த பிரச்சனையை சுமூகமாக்கணுன்றதுக்காக வேண்டி அவங்க எதிர்பார்ப்பு வந்து இவர் இவர் வந்து வெளியில போடணும்.
ம்
இதுதான் எனக்குள்ள பிரச்சனை. இல்லைங்க, நான் சொல்றேன், நாங்க ஒரு மதரசாவை இப்ப உங்களோட ஒரு ஊர்ல இருந்து கொழும்புல இருந்து ஒரு ஊருக்கு போய் செய்யறனா இருந்தா அந்த ஊர் மக்களோட ஆதரவு இல்லாம எனக்கு அந்த ஊர்ல வந்து செய்யலாம் இயலாது.
இல்லை, அது கீழே வந்து இல்லை, நம்ம அவரோட பேரை
இப்ப இருக்கிறார் தானே, அவரோட பேர் சொல்ல இந்த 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 நபர் இருக்கிறார் தெரியுமா, இவர் லண்டன்ல இருந்து கொண்டு இலங்கையில உள்ள அனைத்து சிஐடி எஃப்சிஐடி எல்லாத்துக்கும் லெட்டர் அனுப்பி முடிஞ்சு எல்லாத்துக்கும் லவ் லெட்டர் போயிட்டு இந்த லவ் லெட்டர் போறதுக்கு நாங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க அன்போட வரவேற்றிருக்கிறோம், நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு ஆட்டரிச்சி புரியாணி தரோம்.
இல்லை, நீங்க நீங்க சொல்ற அந்த விஷயத்துல இருந்து சொல்றேன்.
ம்
சில பேர் அதுக்கு வந்து எதிர்வினையும் மாற்றியிருக்காங்க. எத்தனையோ குழந்தைகள் மதரசாவுக்கு போக இயலாது என்று சொல்கிறார்கள். அஸ்லமுடைய வீடியோவை பார்த்து விட்டு எத்தனையோ குழந்தைகள் விரும்பி மதரசாவுக்கு சொல்ற இல்லை, நான் அதுதான் சொல்றேன்.
அதை நீங்க பார்க்க தேவையில்ல. நீ அதை அந்த கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லுறேன், இருபது புள்ளைகள் இருந்த இடத்துல இன்றைக்கு எண்பது புள்ளைகள் இருக்குது.
நான் என்னன்னா
இப்ப நான் வீடியோ புள்ளைகளை போட்டு காட்டுறேன்னு வைங்களே, எனக்கு குற்றம் சொல்லணும் முதல்ல தகுதி உள்ளவங்க யார் தெரியுமா?
பேரண்ட்ஸ்
மதரசா நிர்வாகம். ஒன்னாவது பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸ் சொல்ல என்ன புள்ளை எப்படி காட்டுவீங்க கேட்கணும் கேள்வி கரெக்ட், நான் ஒத்துக்கொள்வேன். ரெண்டாவது மதரசா நிர்வாகம், மூணாவது ஊர் மக்கள். இந்த மூணு பேரை விட்டு போட்டு லண்டன்ல இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு சைல்ட் அபவுஸ் என்றாரு. சைல்ட் சைல்ட் அபவுஸ் என்ற
சைல்டு அபியூஸ்.
அன்பானவர்களே, நீங்களே சிந்தித்து பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் எத்தனை இடத்தில் என்னை தனிப்பட்ட முறையில் சுட்டிக்காட்டப்பட்டு ஆசிஃப் அஸ்லத்தை விமர்சிக்கக்கூடிய எவ்வளவு பேர் இருந்தாலும் லண்டனில் இருக்கக்கூடிய நஸ்ரின் வன் வண்ண செய்யக்கூடியவர் இப்படியெல்லாம் பேரை கூட சொல்லி இதில் இவர்கள் அரங்கேற்ற நினைப்பது என்ன? ஆசிஃப் அஸ்லம் என்பவர் ரொம்ப நல்லவர், அவருடைய விஷயத்தில் நாங்கள் வீணாக பொறாமை கொள்கின்றோம். லண்டனிலிருந்து கை நிறைய சம்பாதித்துக் கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று வாழக்கூடிய நானும் இன்னும் எத்தனையோ உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் எதிர்க்கிறார்களே, இவர்கள் எல்லோரும் பொறாமையில் எதிர்க்கிறார்கள் என்றுதான் இந்த மீடியா என்று சொல்லக்கூடிய இந்த மோட்டு மீடியா மக்களையும் மோடையர்கள் என்று நினைத்து கொண்டு இப்படியான ஒரு விஷயத்தை பரப்ப முனைகிறார்கள். இதில் இவர்கள் ஆசிஃப் அஸ்லத்துடைய இன்னொரு முகத்தை ஏன் காட்ட மறுக்கிறார்கள்? அது பற்றிய வீடியோக்கள் அவர்களுக்கு கிடைக்க பெறவில்லையா? டிசம்பர் மாதம் கலகதரை சேர்ந்த ஒரு யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவனுக்கு நியாயம் வேண்டி நான் ஆசிஃப் அஸ்லத்தை தட்டி கேட்கிறேன். அப்போது அங்கே ஆசிஃப் அஸ்லம் பதிவிட்ட வீடியோவில் ஏதோ ஐஸ் போதையை எடுத்துக்கொண்டு லைவில் வந்து உளறிய வீடியோ. எத்தனை முறை அந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வலம் வந்து கொண்டிருந்தது. எத்தனையோ சேனல்கள் அதை பதிவிட்டிருந்தது. இவன் இவனுடைய தந்தையையும் அந்த மாணவனுடைய தாயாரையும் இணைத்து விபச்சாரம் செய்தது போல இட்டுக்கட்டி கதைப்பது மட்டுமில்லாமல் அந்த மாணவனுடைய தங்கையையும் கூட இவனுடன் விபச்சாரம் புரிந்ததாக இட்டுக்கட்டி கதைத்திருந்தான். இது வந்து ஒரு மனிதன் ஐஸ் போதையை உட்கொள்ளாமல் கதைக்கும் கதையா? அது மட்டுமில்லாமல் இவன் கடந்த காலங்களில் செய்த எத்தனையோ அட்டூழியங்களையும் கேவலமான செயல்களையும் கூட பதிவிட்டிருந்தோம். முகத்தை மூடிய நிகாப் அணிந்த இரண்டு பெண்களை சீரழித்திருந்தான். ஒரு கை கால் விளப்பம் இல்லாத நடக்க முடியாத ஒரு டிசேபிள் சைல்டுக்கு அவருடைய வாப்பா ஒரு த்ரீவில் வாங்கி கேட்டு இவரிடம் உதவி கேட்டிருந்தார். அவரை கூட போலீஸ் வழியே சீரழித்து அந்த த்ரீவில் புஸ்தத்தை கொடுக்காமல் பிடிவாதம் பிடித்துக் கொண்டு இவனுடைய சுயலாபத்துக்கு அவங்க இணங்காதது காரணமாக அவர்களையும் சீரழித்தான். இன்னும் எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ சகோதரிகள், எத்தனையோ பேருடைய மனைவிமார்கள் என்று இவனுடைய ஈனச் செயல்களுக்கு அளவே இல்லாமல் செய்திருந்தான். இவை அனைத்துக்கும் உண்டான ஆதாரங்களை தான் நாங்கள் பதிவேற்றம் பண்ணியிருந்தோம். ஆனால் இது எதையுமே இந்த ஜேர்னலிஸ்டினுடைய கண்ணுக்கு புலப்பட்டில்லை. அதுதான் ஆச்சரியம். அதற்கு பிறகு நாங்கள் ரவுலத்துல் உலமாவை சுட்டிக்காட்டியே அந்த நிர்வாகத்துக்கு அழகான முறையிலே கண்ணியமான முறையிலே சலாம் சொல்லி கதைத்து பகிரங்கமாக அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி இந்த பிள்ளைகள் அமானிதமாக கிடைத்த குழந்தைகள் என்று கண்ணியமாக அழகாக பேசின வீடியோக்கள் ஒன்றரை லட்சத்துக்கு மேல பார்க்கப்பட்ட வீடியோக்கள் மூன்று. அது ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் பதிந்திருந்தேன். அந்த வீடியோவை இவங்களால் பொறுக்க முடியாமல் தான் அந்த நட்ட நடு மதரசாவில் இருந்து கொண்டே அந்த பிள்ளைகளுக்கு முன்பே என்னுடைய தாயையும் தந்தையும் தூக்குவதாக சொல்லி இவன் மிரட்டி வீடியோ போட்டான். அதுக்கு பிறகு அந்த நடந்த விஷயங்களில் வந்த அந்த காணொலி தான் இந்த காணொலி. அந்த வேளையிலே இந்த அம்ஜத் மௌலவியோடு இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் எடுத்து கூறி உங்களுடைய மதரசாவுக்கு களங்கம் வந்துடப்படாது, இவனை அந்த இடத்திலிருந்து ஒதுக்குங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொண்டதற்கு தான் அவர் தந்த பதில் தான் அது. அதற்கு பிறகு இந்த விஷயத்தை இவன் விளங்கி கொண்டதன் பிறகுதான் இவன் தான் அவர்களை மிரட்டி பயன் காட்டி பயமுறுத்தி ஏதோ தவறுகளை வெளிப்படுத்துவதாக சொல்லி இப்படிப்பட்ட எங்களை முனாஃபிக் என்று வீடியோ வெளியிட்டான். இப்போது அதை நியாயப்படுத்த டிவி வரை கொண்டு வந்து அரங்கேற்றம் செய்கிறார். அதற்கு இந்த மீடியா துணை போகிறது. இந்த மீடியா சிந்திக்க வேண்டும். நாங்கள் எத்தனை தாய்மார்களை இவன் இழிவுபடுத்தியதற்கான ஆதாரங்களை போட்டிருக்கிறோம். தனிப்பட்ட என்னுடைய தாயை கூட எவ்வளவு சீரழித்தான் என்பதை ஆதாரபூர்வமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தினேன். இவனுடைய தம்பியை போட்டு என்னென்னலாம் கதைத்தான், யார் யார் மௌலைமார்களுக்கெல்லாம் எத்தனையோ மௌலைமார்களுக்கு கண்ணியமாக கதைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தூசினம் பேசின வீடியோக்கள் எத்தனை. இவை அனைத்தையும் அவனுடைய போட்டோ போட்டே நாங்கள் அவனுக்கு எதிராக நாங்கள் பதிவேற்றம் பண்ணி சமூகத்தில் மனப்பாடம் பண்ணுவது அளவுக்கு வீடியோக்களை நாங்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறோம். இதை எல்லாமே பார்க்கவில்லை என்று இந்த மீடியாவுக்கு சொல்ல முடியுமா? இது எந்த இடத்திலாவது நீங்கள் தூசணம் பேசுவதை பற்றியோ அவனுடைய தகாத நடத்தை பற்றியோ சுட்டிக்காட்டி நீங்கள் பிள்ளைகளிடத்தில் மானபங்கப்படுத்தக்கூடிய விஷயத்தை இவர் வந்து சொல்லிக்காட்டி அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவர் பதில் கூறுகிறார். பெற்றோர்களுக்கு பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை, ஆசிரியர்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் பிரச்சனை இல்லை, அந்த நிர்வாகத்துக்கு பிரச்சனை இல்லை என்றால் பிரச்சனை இல்லை என்று இவரும் நியாயம் பாடி அங்கே முடிக்கின்றார். அந்த இடத்தில் இவர் ஒரு முஸ்லாமியனாக முஸ்லீமாக இவர் சொல்ல வேண்டும், உங்களிடத்தில் தகாத பழக்கம் இருக்கிறதா, உங்களிடத்தில் தகாத போதைப் பொருள் பாவனைகள் இருக்கிறதா? இந்த கேள்விகளை ஏன் கேட்க மறுத்தார்? அதே நேரம் நீங்கள் தூசணத்தால் ஏசிய பேசிய பல வீடியோக்களையும் நான் பார்த்தேன். இந்த விஷயத்தை பற்றிய தெளிவொன்றை தர முடியுமா? ஏன் என்று அப்படி செய்தீர்கள்? அடுத்தவருடைய தாயை உங்களுடைய தாயாக நினைத்து பார்க்க வேண்டும் அல்லவா என்ற நியாயத்தை இவர் ஏன் பேச மறுத்தார்? இன்னும் ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் இந்த வீடியோக்கள் நீடித்திருக்கும், ஆனால் அது நியாயமாக நடந்திருக்கும் அல்லவா? அல்லது நான் வெளியிட்ட வீடியோவை இவர் இவருடைய நிகழ்ச்சியில் அரங்கேற்றம் பண்ணி இவர் விசாரிப்பதாக இருந்தால் குறைந்தபட்சம் என்னை தொடர்பு கொண்டு அல்லது எனக்கு தெரிந்த யாரிடமோவாவது ஒரு வாய்ஸ் கட்டையாவது கேட்டு இதற்கான விளக்கத்தை விளங்கிக் கொண்டு வாட்ஸ்அப்பினூடாக இன்று எவ்வளவு இலகுவாக அதை தொடர்பு கொள்ளலாம். அப்படி செய்து என்னுடைய தரப்பு நியாயத்தையும் விளங்கிக் கொண்டு அதற்கு பிறகுதான் இவர்கள் சமூக வலைதளத்தில் வந்து என்னை பற்றியோ அல்லது நான் போட்ட வீடியோ பற்றியோ இவர்கள் விமர்சிக்க வந்திருக்க வேண்டும், அல்லது என்னை அழைத்திருக்க வேண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்படி. இவர்கள் இப்படிப்பட்ட கேவலமான செயல்களை செய்வதிலிருந்தே விளங்குகிறது இவர்கள் காசுக்கு மாரடிக்கும் ஒரு ஊடகம்தான் என்பதை. இதைவிட விபச்சார ஊடகமாக இவர்கள் மாற்றிக்கொண்டால் இவர்களுக்கு இன்னும் காசு உழைக்கலாம். சேனலுக்கு மார்க் அடிப்படையில் பிறை டிவி என்ற ஒரு பெயரை வைத்து நிகழ்ச்சிக்கு பத்ருக்களம் என்று டைட்டில் போட்டு எப்படிதான் இவர்களுக்கு நியாயமற்ற முறையில் நடந்து கொள்ள ஒரு மனம் வருகிறதோ அல்லாஹ்தான் அறிவான். இந்த நிகழ்ச்சியை நடத்தியவர் பிரதானமாக கேள்வியை கேட்க கொண்டு வந்த வீடியோ நான் பதிவேற்றம் பண்ணிய வீடியோ. அந்த வீடியோவில் பேசப்பட்டிருப்பது நானும் அம்ஜத் மௌலவியும். என்னிடத்தில் எதுவுமே விசாரிக்காமல் என்னையும் அழைக்காமல் இப்படி பக்கசார்பாக நடப்பது ஒரு குற்றம். அது மட்டுமில்லாமல் போதாத குறைக்கு அவர்களுக்கு வக்காலத்து வாங்கி அவர்களுக்கு சார்பாக இந்த நிகழ்ச்சியை மக்களுக்கு பிழையாக அதில் ஒரு கருத்தை சொல்லி முடிக்கிறார்கள்.
ஆனாலும் கூட நான் அழகான முறையிலே சலாம் சொல்லி கண்ணியமாக இவரை வாட்ஸ்அப்பினூடாக அழைத்து பேசிய போது இவரிடத்தில் இந்த விஷயங்கள் குறித்து அழகான முறையிலே கேள்விகளை முன்னெடுத்தால் நிதானமாக கண்ணியமாக பதில் சொல்வதற்கு பதிலாக அதில் நழுவிக்கொண்டு அவர்களுக்கு இன்னும் வக்காலத்து வாங்கி கொண்டு கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலளிக்க முடியாமல் கோழையாக ஓடிவிட்டார். என்னை பற்றி இழிவாக பேசுவதற்கென்றே ஒரு மேடையை போட்டு ஆசிஃப் அஸ்லத்தை அழைத்து இந்த அரங்கேற்றத்தை இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்று இந்த நிகழ்ச்சியின் நோக்கமே என்னை கேவலப்படுத்துவதுதான் என்பதை என்னால் உணர முடிகிறது. எனவே இந்த பிறை டிவிக்கு எதிராக மான நஷ்ட வழக்கொன்றை நான் தொடர்வதும் அல்லது இவர்கள் என்னிடத்தில் பகிரங்கமாக வந்து மக்கள் முன்னிலையில் மன்னிப்பு கோரி ஒரு வீடியோ போடுவதும் அது அவர்களது கையிலேயே நான் விட்டுவிடுகிறேன். இந்த பிறை டிவியினுடைய பிரதான மீடியா பொறுப்புதாரியான ரிஸ்வானுடன் நான் பேசிய அந்த வாட்ஸ்அப் உரையாடலை மக்களுக்கு ஆதாரமாக நான் முன்வைக்கின்றேன். ஏனென்றால் அவர்களிடத்தில் நியாயத்தை கேட்கும் போது, உண்மையை விசாரிக்கும் போது அதுக்கு பதிலளிக்க மறுத்து ஓடிச் சென்று விட்டார். அவர்கள் மக்களுக்கு பாடி காட்ட வேண்டிய ஒருதலை ராகத்தை தான் அங்கே அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட வேறு என்ன ஆதாரம் தேவை? எனவே இவர்கள் நிச்சயம் மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட வேண்டும். பிறை டிவியினுடைய உண்மையான சுயரூபத்தை இன்று தோலுரித்த நாள். மக்கள் தீர்வே மகேசன் தீர்ப்பு என்பதை உறுதியாக நம்புவதோடு வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நிச்சயமாக உண்மையை என்றும் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பான். பொய் என்றும் நிலைக்காது, உண்மைதான் ஜெயிக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் அன்புக்குரிய நண்பன் சகோதரன் நஸ்ரின் நிசாம்தீன். இதனைத் தொடர்ந்து அந்த உரையாடலை நீங்களே பார்த்து நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் முனாஃபிக்குகள் யார் என்பதை.
இஸ்லாம்.
ஆ ஹாஜி, உங்களோட பேர் எப்படி ஹாஜி? நான் நஸ்ரின் நிசாம்தீன் பேசுகிறேன் யூகேலேருந்து.
ஆ, நான் ரெண்டு பேர் ரிஸ்வான்.
ஆ ரிஸ்வான் பிரதர் இல்லையா? நீங்கள் பிறை டிவி ஓனர் தானே பேசுகிறீங்க இல்லையா?
ஆ,
என்னென்னா
இல்ல, ஒரு கிரியேட்டிவிட்டி சேனல்
ஆ நீங்கள் சேனல் ஹெட் இல்லையா உங்களோட பொசிஷன்? Right right. நானும் இப்படி தான், நானும் இந்த திகன கலவரத்தில் இருந்து அந்த எங்களோட இந்த இதில் இருந்து ஒரு சமூக ஆர்வலராக பயணித்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க லைக்கும். அப்போ ஓ இப்போ இதில் அவங்களோட இதில் வந்து ஒரே ஒரு விஷயத்துக்கு நான் thanks சொல்கிறேன். முதலாவது நல்லதையும் சொல்லணும். அதை ஒரு சின்ன ஒரு ஃபீட்பேக் கொண்டு தான் நான் தாரேன். என்ன என் பேரையும் நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அதில் என்ன சப்ஜெக்ட்னா, ஓ நான் தான் அந்த One Nas நஸ்ரீன்னு நீங்கள் பேசியிருந்தீங்க.
உங்களோட பேரா? ஆ, right right, okay okay, yes.
ஆச்சு, right, அவர் தான் நான் பேசுகிறேன்.
Ah
என்ன காரணம்டா, நீங்கள் முதலாவது இவர் நாங்கள் சமூகத்துக்கு சொன்னதும் இதுதான், சதக்கான்றது புனிதமானது, மக்களுக்கு நன்மைக்காக செய்யக்கூடியது.
ah okay. ஆ
இதை தொழிலாக செய்யக்கூடிய வரக்கூடியவங்க வராதீங்க, ரைட்? இதைத்தான் நாங்கள் சொல்லி வந்தோம்.
ம்
அதை நீங்கள் தெளிவொண்டு வந்திக்கிறீங்க எப்படின்னா, அவன் அவன் வாயாலே இதில் சொல்லிக்கிறான், இது நான் செய்கிறது தொழில்னு சொல்லிட்டான். அதில் மாற்று கருத்து இல்லை, அதுக்கு நன்றி, ரைட்.
ம்
ஆனால் இப்போ என்ன சப்ஜெக்டுண்டா, இப்போ நான் வந்து அந்த இடத்துல விமர்சிக்கப்படுறேன் எப்படின்னா ஒரு முனாஃபிக்.
ம்.
அதே நேரத்தில் நான் வந்து ஏஐ மூலமாக எடிட் பண்ணி இதை போடுபட்டிக்குது. நீங்கள் ஒருவேளை இந்த ப்ரோக்ராமுக்கு முந்தி நீங்கள் அந்த ஆதாரங்களை கேட்டு தான் தந்திப்பேன். அதே நேரத்தில் என் சேனலில் கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் இந்த பாயிண்ட்டை விளங்கி கொண்டு பேசுங்க.
இல்ல, எனக்கு எனக்கு
என் சேனலில் அரை மணித்தியாலம் நானும் அம்ஜத் மௌலியும் பேசுகிறேன், அப்படியே நான் போட்டிருக்கிறேன்.
அதை நீங்கள் கேட்டீங்களோ தெரியா? நீங்கள் அந்த இடத்துல குறுக்கு நீங்கள் அதெல்லாம் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறுக்கு விசாரணை ஒன்று பண்ணிருந்துச்சு அவங்கள்ட்ட. நான் இல்லையே, நான் கேட்டேனே, முழுமையாக அவர் போட்டிருந்தாரு அப்படி சொல்லிருந்துச்சு. அப்போ நீங்கள் என்னோட பேசிட்டு இந்த இன்டர்வியூ செஞ்சிருந்தீங்கன்னா நான் இந்த விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருப்பேன்.
இல்ல இல்ல எனக்கு உங்க உங்களோட இது வந்து இப்ப நீங்க இப்ப பேர் சொன்ன பிறகுதான் எனக்கு ஓகே உங்களோட பேர் இது சரி.
ஆ
அடுத்த விஷயம் வந்து இப்ப நீங்க போட்ட சோசியல் மீடியால போட்ட வீடியோஸ் இதெல்லாம் இருக்கு தானே, இதெல்லாம் வந்து பாயிண்ட் பாயிண்ட் மட்டும்.
ம்
இப்ப அது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பண்ணும்போது சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் போற ஷோ, அதுல வந்து ஃபுல்லா வந்து விஷயத்தை வந்து நாங்க போட முடியாது. சில கொஸ்டின்ஸ் தான் பண்ணலாம் சில விஷயங்கள்.
ம் ம் ம்
ஓகே, இந்த இது சம்பந்தமா ஹுசைன் பிரதருக்கும் ஆல்ரெடி பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம் அப்படியா பேசினாரா?
ஆஹ் அப்ப ஒரு நேரம் வேணும்னா உங்களோட சைட்ல இருந்து இந்த விஷயங்களை கூட பேசுறதா இருந்தா ஒரு சும்மா இதை வந்து அரேஞ்ச் பண்ணி
சரி சரியா. ம் இல்லை பிரதர், நீங்கள் இப்போ என்ன செய்யுங்கண்டா, உங்களால் ஏ நீங்கள் என்ன செய்யுங்கண்டா, அரேஞ்ச் பண்ணுங்க ஒரு டே உண்டு எனக்கு. நான் வந்து உங்களோட ஜூமில் நான் வந்து ஜாயிண்ட் ஆகுறேன். நீங்கள் இந்த இப்போ இவங்க சொன்ன விஷயங்களை நீங்கள் கேளுங்க, நான் தெளிவான ஆதாரங்களோட உங்களோட பேசுகிறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நான் ஆதாரங்களை வேண்டாம், நான் செல்லுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன் வாட்ஸ்அப்புக்கு. என்னண்டா அம்ஜத் மௌலை பேசினது ஃபுல் ரெக்கார்டிங்கை நாங்கள் அப்படியே நான் இந்த வாய்ஸ் மெமோவில் ரெக்கார்ட் பண்ணுவேனே, அதைத்தான் நான் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புகிறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
அப்போ அதை அப்படியே உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதை முழுமையாக கேளுங்க. ரைட், கேட்டுட்டு அப்போ நீங்கள் அந்த ஆதாரத்தை நீங்கள் விளங்குறீங்க தானே.
ம்,
அப்போ நீங்கள் இப்போ உதாரணமாக நான் என்ன செய்கிறேன், நான் கூரை கழுகுறவன்னு சொன்னான் தானே.
ம்.
ரைட், நீங்கள் போய் பாருங்கள் டிசைனிஷ்.
இல்ல அதுல அம்ஜத் இல்ல இல்ல அம்ஜத் மௌலவிய வந்து சொல்றாரு உங்களை நீ- நீங்க சைஸ் பண்றீங்க, அதனால பழச்சிக்க முடியாது.
ஆ
ஆனா அஹ் அந்த இடத்துல நான் அவரோட அந்த முரண்படாம தான் அந்த
இல்லை இல்லை அது இல்லை சொல்கிறேன். இப்போ இவன் வந்து என்னண்டா உங்களோட மேடையை பாவிச்சு அந்த என்னை பற்றி எல்லாம் இவனுக்கு நல்லா தெரியும்.
ம்,
நான் இங்கே என்ன செய்கிறேன், எத்தனை மதரசாக்கள் உதவி செய்கிறேன், எல்லாம் இவனுக்கு தெரியும்.
ம்,
ஆனால் அவன் வந்து பாருங்க, மக்களுக்கு ஒரு பிழையான ஒரு விளக்கம் கொடுக்குறான்.
ம்,
அந்த இடத்துல வந்து இவன் கூரை கழுகக்கூடியவன், இவனுக்கு ஒன்றும் தெரியாது இப்படின்ற மாதிரி கதைக்கிறான். இப்போ நான் ஹம்தானியா மதரசால இவன் இந்த இந்த மதரசாவுக்கு என்னென்ன உதவி செய்கிறானோ அதை விட இப்போ த்ரீ இயர்ஸா த்ரீ இயர்ஸ்க்கு மேலே நாங்கள் இந்த ஹம்தானியா மதரசாவுக்கு பிள்ளைகளுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ம்,
நாங்கள் எந்த சோஷியல் மீடியாலையும் போட்டதும் இல்லை, கதைச்சதும் இல்லை. ஏண்ட மாஷால ஏண்ட இன்ஃப்ளூயன்ஸால் அல்லாட கிருப்பையால் எண்பத்தொம்பது புள்ளிகள் இந்த இடத்துல முப்பத்தாறு அனாதை பிள்ளைகள் இருக்குது. நீங்கள் இதை அண்டர்லைன் பண்ணிக்கணும். முப்பத்தாறு அனாதை பிள்ளைகள் ஜீரோவாக இருந்தது, ஒருத்தருமே பாரம் எடுக்காமல் இருந்ததில் முத பிள்ளைய நான் பாரம் எடுத்து அப்படி நாங்கள் வீடியோ போட்டு எத்தனையோ பேருக்கு இதை கட் இதுக்கு முன் வாங்கன்னு சொல்லி என் கூட்டாளிமார் நண்பர்கள் எல்லாரும் இணைஞ்சி இப்போ ஒரு முப்பது பிள்ளைக்கு மேலே மாத கட்டணத்துக்கு பாரம் எடுத்துக்கிறாங்க. அப்போ நாங்கள் இதை எந்த சோஷியல் மீடியாலையும் நாங்கள் சொல்லி காட்டாமல், இதுக்கு காசு எடுக்காமல், கொமிஷன் அடிக்காமல் நாங்கள் ஒரு மதரசாவை இப்படி தாங்கலும்டா, அப்போ ஏன் இவனுக்கு இயலாது? அப்போ இவன் அதில் தொழில் செஞ்சு வாழ்றதா இருந்தால் அவனுக்கு அதை ஒதுங்கிக்கலாம். அவனுக்கு தொழில் ஒன்று செய்யலாம், அவனுக்கு குர்கா வேலை செய்யலாம், அவனுக்கு அந்த ஒரு ஒரு வாட்ச்மேன் வேலையை செய்யலாம், அதுக்கு நாங்கள் தடை இல்லை. அவனோட குடும்பம் வாழணுன்றது நான் எக்ரி ஆகுறேன், சரியா? ஆனால் இந்த அரசியல் நிழல் தரக்கூடிய சதக்கா எல்லாரும் சதக்கான்னு தாராங்க, நன்மைக்காக தாரதை நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லாமல் இப்படி ப பகிஷ்கரிச்சு செய்கிறது நியாயம் இல்லைன்றது தான் என் வாதமாக இருந்துச்சு. அப்போ என்னுடைய வீடியோக்களை நான் போட்டு அழகான முறையில் தாழ்மையான தொழில் தொனியில் அம்ஜத் மௌலவிக்கு இவனுக்கு ரெண்டு வீடியோ போட்டேன். அது டிக்டாக்ல ஒன்றரை லட்சத்துக்கு மேலே பார்த்திக்கிறாங்க. நீங்கள் வேணாண்டா சொல்லுங்க, அந்த லிங்க் உள்ள உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் கண்ணியமாக அழகாக பேசினது. அதுக்கு பிறகு என்ன செஞ்சானுண்டா, என்னுடைய தாயை வந்து பகிரங்கமாக மிரட்டி வீடியோ போட்டான் அந்த மதரசாவில் இருந்து கொண்டு. அதுக்கு பிறகு தான் நாங்கள் அம்ஜத் மௌலவியோட பேச ஆரம்பித்தோம். அந்த நேரம் தான் அம்ஜத் மௌலவி இவன் தலை பழுதானவன்னு சொன்னார். சொல்லிட்டு நான் பேசும்போது ரெண்டு மௌலவிமார் பேசிட்டாங்க. அதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அம்ஜத் மௌலவியோட இன்னும் ரெண்டு மௌலவிமார் பேசிக்கிறாங்க, அந்த ரெண்டும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு தான் அம்ஜத் மௌலவி என்னோட லைனில் வந்து நல்ல முறையில் பேசி சொன்னார், நீங்கள் கொஞ்சம் பொறுங்க. அப்போ நான் கொடுத்த டிமாண்ட் என்ன தெரியுமா பிரதர்? நான் சொன்னேன், நான் அதில் சொல்லிக்கிறேன், அந்த முழுமையான வீடியோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், என் சேனலில் போட்டது. அது இந்த முப்பத்தி முப்பது நிமிஷம் எப்படியோ நான் சொல்கிறேனே, அதை உங்களுக்கு அனுப்பின அந்த வாய்ஸ் கட் அதே தான் நான் ஒரு தனிப்பட்ட வீடியோன்லேயே போட்டு வச்சுக்கிறேன். அப்போ அந்த விஷயத்தை நிறைய பேர் பார்த்திருந்தாங்க. அப்போ அதில் சொல்கிறேன் எப்படின்னு தெரியுமா, என்னுடைய தாயை வந்து இவன் இழுத்து பேசினது மட்டும் இல்லாமல் அவன்ட தம்பி ஒன்று துபாயில் இருக்கிற அவனை விட்டு ஒரு கொலை மிரட்டல் விட்டு தர தரன்னு ஒரு பண்டியை இழுத்துட்டு போகிற மாதிரி இழுத்து அப்படி இப்படின்னு நாசகரமான வார்த்தைகளை பேசி எந்த ஒரு தாய்க்கும் அப்படி ஏசப்படாது. அப்போ நான் அவனுடைய தாய்களை எதிர்த்து பேசாதனால தான், அவனோட தாய்களை சுட்டி காட்டி ஊத்த பேச்சு பேசாதனால தான் அவனால் பேசினதை நாங்கள் அம்பலப்படுத்தினோம். அதுக்கப்புறம் எத்தனையோ சேனல் என்ன செஞ்சாங்கண்டா, இப்போ இவனோட இந்த நிறைய பேர் கோவக்காரணம் மீக்கிறானே, அவனும் என்ன செஞ்சானோன்னா இவன் பொண்டாட்டியை இவன் பொ உமாவை எல்லாம் போட்டு அதை சீரழிச்சானோ. என்ன காரணம்னா அவனோட பலரோட இவன் சண்டை இழுத்து வச்சுக்கிறானே. அப்போ நாங்கள் வாய்ஸ் கட்டை போட்டது, நாங்கள் பீப் சவுண்டை போட்டு எங்களுடைய தாய்க்கு ஏசினதை நாங்கள் அம்பலப்படுத்தி இப்படி எத்தனையோ தாய்க்கு ஏசிக்கிறான்றதை மக்களுக்கு சொல்கிறோம். சொல்லிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து இவனுடைய ஒவ்வொரு க விஷயத்தையும் நான் கண்டிச்சு கொண்டே வரேன். என்னண்டா அதுக்கப்புறம் நான் இவன் சொல்கிறானே சிஐடியில் அங்கே இங்கெல்லாம் கொடுத்தேன், மூணு டிஐஜி மார்க்கும் ஒரு சிஐடிக்கும் நான் கொடுத்திருந்தேன் தான். அதே மாதிரி எட்டு இடத்துக்கு இமெயில் பண்ணி நான் இதை சொல்லியிருக்கிறேன். என்ன, பிள்ளைகளை வந்து இப்படி மானபங்கப்படுத்துறது, இது மானபங்கம் தான். என்னண்டா அந்த புள்ளைகள் நாளைக்கு ஒரு வளர்ந்தா ஹஜி யோசிச்சு பாருங்க, உங்களோட புள்ளையை யாராவது நீங்கள் மதுரசா ஒன்றில் சேர்த்தினா உங்களோட புள்ளைய யாராவது வீடியோ எடுத்து இப்படி இந்த அந்த புள்ளைகளை காட்டுறதை நீங்கள் விரும்புவீங்களா? அப்போ
நான் வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டா பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதுல எந்த இஷ்யூமே இல்லை தானே.
ஆ இஷ்யூவும் இல்லை, அது ரைட், அது நீங்கள் சொல்கிறது சரி.
சரி.
அது கூட அவனுக்கு என்ன செய்யலாம், அந்த பாயிண்ட் அவனுக்கு தாராளமாக தெளிவுபடுத்த. ஆனால் இவ்வளவே செஞ்சுட்டு என்னுடைய தாயை இழுத்து அதுக்கு பிறகு வந்து என்ன செய்ய செஞ்சான், என்னுடைய தாய்க்கு பொய் கேஸ் போட்டான். அப்போ நாங்கள் வந்து அந்த டிஐஜி மார் மூலமாக தான் எங்களோட ஊரில் உள்ள அந்த ஓஎஸ்சிஎம் விலை கொடுத்து வாங்கி எங்களோட தாயோட காலில் புழு போனான். உங்களோட காலில் கூட புழு, அதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டிக்கிறேன். ஆதாரம் மீக்கி பிரதர், இவ்வளோத்தையும் பார்த்து மக்கள் ஏமாறுறாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். அப்போ நான் இது இவன் பேசுகிறான், இவன் செல்
இப்ப இதுல இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
நீங்கள் எதையுமே பார்த்து இல்லையே பிரதர். அப்போ உங்களோட ப்ரோக்ராம் செஞ்சதில் அர்த்தம் இல்லையே. நீங்கள் இப்போ
இல்ல, எனக்கு வந்து எனக்கு வந்து இங்க பாருங்க பிரதர், வார கொஸ்டின்ஸுக்கு நான் வந்து ஜேர்னலிஸ்ட், எனக்கு வந்து ஒருத்தர் வந்து தேடி பார்க்கணும் இந்த கேள்விக்கு இந்த கே- ரெண்டு ரெண்டு பக்கத்து இப்ப நீங்க இருக்கிறதுக்கும் இதுக்கும் வந்து எனக்கு நான் வந்து இப்ப பேசுறேன், இப்படி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து இருக்குன்றது நான் அவர் இங்க இருக்காரு, நான் கால் பண்ணி இப்படி ஒரு விஷயம் இருக்கு, உங்க மேல சந்தேகம், இப்படி ஒரு கேள்விதான் வந்திருக்கு, சோ நீங்க தெளிவுபடுத்துறீங்களான்னு நான் கேட்கணும்.
ஓ இல்ல, ஜேர்னலிசம் சரியான ஜேர்னலிசம்டா ரெண்டு பக்கத்தையும் கூப்பிட்டு விசாரிக்கணும். அதுதான் சரியான ஜேர்னலிசம். ம்
நான் வந்து அதோட வந்து இஸ்லாமிக் பேர்ல ஒரு சேனல் செய்யும்போது ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு மக்களோட மானத்துல வந்து விளையாடக்கூடாது.
அதுதான் ஒரு தரமா விசாரிக்கிறது, அது எந்த விதத்துலயுமே அநியாயம் இல்லை.
இல்ல இல்ல நான் ஒரு பக்கம் வந்து இல்ல, முதல் முதல்ல வந்து நான் வந்து விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்க அதெல்லாம் போக வரல.
நான் இதுக்கு ஒரு பதில் ஒன்று இன்றைக்கு இன்றைக்கு நாளைக்கே போடுவேன்.
எங்களோட சைட்ல இப்படி ஒரு
நான் இதுக்கு பதில் உண்டு கட்டாயம். உங்களோட சேனல்ல வந்த விஷயங்களை வச்சு நான் போடுவேன் பதில் உண்டு.
சரியா
அது கட்டாயம், அது கட்டாயம் நான் போடுவேன்.
ஆ, நீங்க அதே அடுத்து போடலாம். இது அது ஒவ்வொரு சமூகம் இது அவரே வாயால சொல்லி இருக்காரு.
இப்போ நான் பார்த்தேன் என்னன்னு சொன்னா அவன்
நான் வந்து இப்ப ஒருவேளை அந்த அவர் சொன்ன மாதிரி உங்களை வேண்டாம் ஒரு நேரம் ஒரு ஜூம் மீட்டிங் வச்சு இப்படி ஒரு சரி, நீங்கள் எல்லாம் இப்படி அவரை பத்தி எழுதி கண்டிப்பா
இல்லை, நான் ஜூம் மீட்டுக்கு வர அவசியம் இல்லை. என்னன்னா அதுக்குரிய காலம் நீங்கள் மீறிட்டீங்க. என்னென்னா நீங்கள் விரும்பினா இன்றைக்கு நாளைக்கு நீங்கள் அதை செய்யணும். அப்படி செய்யலைன்னா நான் அதுக்கு விருப்பப்பட போகிறது இல்லை.
அப்படி இல்ல நீங்க.